அண்ணே, உங்கள் பெயர் சொல்லிருங்க. எந்த உங்கள் ஊர்?
என் பேர் விக்டர் ஜெபராஜ். இப்போது எடச்சோலை.
எடச்சோலையில் இருக்கீங்க. உங்களுக்கு நேட்டிவ்?
நேட்டிவ் எடச்சோலை.
நேட்டிவ் எடச்சோலை. சூப்பர். இங்கே உங்கள் அப்பா?
அப்பா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் இங்கே கேட்டிஸ்டாக இருந்தாங்க.
Super super.
நான் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரையும் இந்த ஊர்லாம் படித்தேன்.
ஓகே,
நல்ல ஊர், சூப்பர் ஊர். உங்களோட மக்கள் எல்லோரும் பாசமான மக்கள், நல்ல அன்பான மக்கள்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை ஊரில் கிருஷ்ணகிரியில்.
கிருஷ்ணகிரியில். இப்போ அதுக்காக வந்துருக்கீங்க.
இப்போதைக்கு அம்மா இப்போ வந்துட்டு நான் திருநெல்வேலியில் இருக்கேன்.
சரி சரி, ஓகே.
இந்த இடத்துல அம்மா இருக்காங்க, வந்து போயிடுவோம்.
இப்போ நம்ம சவுக்கியபுரம் வந்திருக்கீங்க, அசனம் வந்திருக்கீங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இருப்பாங்கல்ல?
சவிக்கவரம் வந்து நமக்கு எந்த சொந்த ஊர் மாதிரி. இடத்துல நேட்டிவ், இது இன்னொரு நேட்டிவ், அவ்வளோதான்.
சரி, இப்போ இங்கே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்துருப்பீங்களா?
ஆமாம், எல்லோரும் பார்த்தாச்சு.
எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்,
எப்படி ஃபீல் ஆகுது ஊருக்கு வரோம்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாம் சின்ன வயசு பிள்ளைகள், சின்ன வயசு துறலாம் சின்ன வயசுல நல்லா தெரியும். சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இந்த பண்டிகைலாம் பார்க்க முடியும். ம், நல்லா சந்தோஷமாக இருக்குது.
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டாச்சு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
அங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறது உண்டா? வாங்கிருக்கீங்களா?
இல்லை வாங்கலை,
வாங்கல. சரிதான், ஓகே. இப்போ நீங்கள் சின்ன வயசில் விளாண்ட இடம், ஸ்கூல் இதெல்லாம் பார்த்துருக்கும் போது இப்போ எப்படி இருக்கும்? நம்ம ஊருக்கு போகிறோம், எப்படி எனக்கு தெரிஞ்சது அசன பண்டிகைக்கெல்லாம் வருவீங்க, எப்படி உங்களுக்கு ஃபீல் இருக்கும்? அதாவது நம்ம போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதுக்குரிய பிளான் எப்படி இல்லை, என்ன மாதிரி அதுக்கு ஒரு
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் எப்படி சொல்கிறது, அது வார்த்தைகள்லாம் வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது அந்த இதெல்லாம்.
அது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா?
ஆமாம், அதாவது சந்தோஷமாக அது.
அந்த நினைவுகள்லாம் இப்போ நான் சின்ன வயசுல என்ன மாதிரி
ஆமாம், நான் அந்த இதில் நம்ம இதே பண்டிகையோட நாடகம் நடிச்சிருக்கோம், நாடகம் போட்டிருக்கோம், ப்ரோக்ராமாக போடுவோம்.
இந்த ப்ரோக்ராம் நடக்கும்,
இப்போ வந்து இல்லை நாடகம் கிடையாது. அப்போது நாடகம்லாம் உண்டு. அப்போ நாடகம்லாம் நடிச்சிருக்கோம். சின்ன ஸோ இந்த ஊரில் நான் சைக்கிள் ஓட்ட பழகினது. இந்த ஊரில் சைக்கிள் ஓட்ட பழகினது எல்லாமே. எங்கள் வீட்டில் 4 பொம்பளை பிள்ளைகள் பிறந்த இந்த ஒரு மிஷின் வீட்டில் தான்.
ரொம்ப நெருங்கிய இதில் தான் இருக்கு.
ரொம்ப ரத்த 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 உறவு உள்ள ஊர் இது, சௌக்கியபுரம்.
சரி, ஓகே.
சரி, விக்டர் ஜெபராஜ்
உங்கள் நேம் என்ன சொன்னீங்க? சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணே, thank you. உங்கள் மலர் நினைவுகள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணே, thank you. Okay, சரி, அப்படியா?
உண்மையிலேயே ரத்த உறவு தான். எங்கள் ஊருக்கு எங்களுக்கு ரத்த உறவு தான்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
பரிசுத்த காந்தம்
பரிசுத்த காந்தம். உங்களுக்கு
சபிக்க வரும் இதே ஊர் என்னுடைய ரத்த நண்பன்,
மகிழ்ச்சி.
மாமா பையன்.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே ஒன்றா இருந்தது.
சின்ன வயசுல எல்லாம் ஒன்றா விளையாண்டாங்க.
நீங்கள் இருக்கிறது
நான் இருக்கிற கோயம்புத்தூர்.
இப்போ எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம் உங்களுக்கு. எப்படி அது எப்படி?
பார்த்தாச்சு.
ரொம்ப நன்றி, thank you, மகிழ்ச்சி.